அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு அப்படின்னு விரத நாள் நிறைய இருக்குங்க. ஆனாலும் குறிப்பிட்டு தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நம்ம கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் எப்படி இருக்கலாம், இந்த விரதத்தை துவங்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் மேற்கொள்ளணும், இந்த விரதம் இருக்கிற நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, முக்கியமாக யாரெல்லாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிற ரொம்ப பயனுள்ள நிறைய தகவல்களை தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொள்கிறீங்க அல்லது உங்கள் வீடுகளில் யாராவது மேற்கொள்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த விரதத்தை பற்றி என்னெல்லாம் தெரியும் அது எல்லாமே கருத்துக்களாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதில் நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை பதிவிடுங்க. முருகனுக்கு ரொம்ப உகந்த இந்த தைப்பூச தினத்தின் போது நாம் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது வழக்கங்க. நிறைய பேர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பாங்க. முருகனுடைய அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். குறிப்பிட்டு நாம் ச சஷ்டி திருவிழாவில் நம்ம எப்படி விரதம் இருந்து மேற்கொள்கிறோமோ அதே போல் முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொள்ளலாம். மேலும் சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கிறது போலவே நாம் முருகப்பெருமானுக்கு இந்த முருக ம மண்டல விரதம் இருக்கக்கூடிய வழக்கமும் நிறைய இடங்கள்ல இன்றைக்கும் இருந்து வருது. தைப்பூசத்தில் ஒரு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து காவடி ஏந்தி வர்றது ரொம்பவும் முக்கியம். அந்த வகையில் மேலும் இன்னும் சுவையான நிறைய தகவல்களை நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டு போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு காக்க காக்க கனகவேல் காக்க என்ற வாசகத்தை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தைப்பூச திருவிழாவை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, என்னால் எதுவும் சமாளிக்கவே முடியல, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருப்பேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். நாம் இப்போது தைப்பூச திருவிழாவை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு மண்டல விரதம் கூட இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாளில் இதுவும் ஒன்று அப்படின்னு பார்த்தோம். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தாங்க நம்ம தைப்பூச நாளாக கொண்டாடி வரோம். என்னதான் மற்ற மாதங்களில் இந்த பூச நட்சத்திரம் வந்தாலும் கூட இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு.
மேலும் ஞான பண்டி ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியலையே அப்படின்னு தாய் தந்தை கிட்ட கோபம் கொண்டு பழனி மலையில ஞான பழமாக ஆண்டி கோலத்தில் அமர்ந்த தினம் இந்த தைப்பூச திருநாள். இதனால தான் நாம் ரொம்ப சிறப்பாக இதை கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய விழாவாக இந்த தைப்பூச திருநாள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை பற்றி பார்த்தோம். இந்த நம் இந்த தைப்பூசத்துக்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருக்கிறது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமான மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வந்திருக்கு. அதனால முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புகிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரைக்கும் மொத்தமாக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை கடைபிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு காலையில் எழுந்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாக விரு நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரதம் இருக்கலாம். அதே போல் மனதார அந்த கோரிக்கையை வேண்டி ம மனதார முருகப்பெருமானை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. சரி, இப்போதான் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியெல்லாம் போயிருச்சு, நாங்கள் எப்படி நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இருக்க முடியாதவங்க இந்த ப தைப்பூசம் நெருங்கக்கூடிய கடைசி நேரத்தில் கூட விரதம் இருக்கலாம். அப்படி நாற்பத்தி எட்டு நாள் இருக்கணும் அப்படின்னா அடுத்த வருடம் கண்டிப்பாக இது எந்த நாள் அப்படின்னு கவனித்து நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை துவங்கி இருந்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும். சரி, அதே போல் நாம் இப்படி கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிட்டு அதன் பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நெய்வேத்தியங்கள் செய்து வைத்து விரதத்தை துவங்கலாங்க. நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். அதாவது எளிமையாக வெற்றிலை, பாக்கு, ஒரு வாழைப்பழம் இது வைத்து கூட சிறிது கற்கண்டு வைத்து கூட விரதத்தை துவங்கலாம். சரி, விரதம் இருக்கும் முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினமும் கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க முடிந்தவங்க போகலாம். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையாக விளக்கு ஏற்றி வைத்து முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். எதுவும் தெரியாதவங்க நெற்றியில திருநீறு வைக்கும்போது மட்டுமின்றி எப்போதும் மனதுக்குள்ள ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு நாட்களும் முடிந்தா ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம். முடியாதவங்க மூன்று வேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாம விரதத்தை இருக்கணும். யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்தோடு இருந்து விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
சரி, பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது எப்படி கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிச்சுட்டு நாம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் கூட தலைக்கு குளிச்சுட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம். பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில இருந்தே முருகனை மனதார நினைத்து முருக மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம். வீட்டை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கிறது தாங்க முக்கியம். நாம் எப்போதுமே விரதம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக காலை மாலையும் நம்ம வீட்டை சுத்தமாக பெருக்கி அந்த வீட்டை தொடச்சி கழுவி ரொம்ப நீட்டாக வச்சுக்கிறது நல்லது. தினமும் காலையில எழுந்து குளிச்சுடணும். விரதம் கடைபிடிக்கக்கூடிய நாளில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. அதே போல் சட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது மிக மிக விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாங்க. இவர்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை இந்த விரதத்தை தொடரலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தாலே போதுமானது. தைப்பூசம் அன்னைக்கு வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைத்து வழிபட்டு அன்று மாலை விளக்கு ஏற்றி வழி வைத்து வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம். முடிந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்தும் வழிபட்டுட்டு வரலாங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் நாம் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நீண்ட நாளாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு நோயோ நீண்ட நாளாக உங்களுக்கு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை சரியான முறையில் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. நீங்கள் மனதார நினைத்து வைக்கக்கூடிய அந்த வேண்டுதல் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். வாழ்க்கையில் இந்த நாற்பத்தி எட்டு நாள் முருகப்பெருமானுக்காக ஒதுக்கி மனதார வேண்டி விரதம் இருந்தால் வாழ்க்கையை இனி மீதி இருக்கக்கூடிய காலம் முழுவதுமே முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையை அவர் பார்த்து கொள்வார். குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்களுடைய வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவார். இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பதும் மிகவும் நல்லதுங்க. அதே போல் மேலும் நீங்கள் எல்லா வருடமும் என்னால் இருக்க முடியும் அப்படின்னு நினச்சி இருந்தாங்கன்னா அது இன்னமும் சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் அப்படி வருட வருடம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த விரதத்தை கடைபிடித்தாங்க அப்படின்னா மிக பெரும் நன்மையான பலன்களை பெறக்கூடியதாக இருக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் இவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
நாம் கந்தசஷ்டி திருவிழாவை எப்படி ஒரு சிறப்பாக கொண்டாடுறோமோ அதே போல தான் இந்த தைப்பூச திருவிழாவும். இந்த தைப்பூச நாளில் பழனி மட்டும் இல்லாமல் அறுபடை வீடுகள்லையும் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. நாம் அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறது நல்லது. ஆனால் அப்படி நம்மளால் போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க வீடுகள்லேயே இருந்து கூட முருகப்பெருமானை மனதார வழிபட்டுட்டு வாங்க. இல்லை அருகில் இருக்கக்கூடிய முருகனுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த தைப்பூச திருவிழாவை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படியெல்லாம் வழிபடணும், யாரெல்லாம் விரதம் இருக்கணும், முருகனுக்கு என்ன மாதிரியான விரதம் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.